Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை இன்று இரவு மாறப்போகிறது. மிகப்பெரிய மாற்றத்தை நீ காணப்போகிறாய். இனிமேல் கொண்டு உன்னை உன்னுடன் வாழப்போகும் உறவை இன்று இரவு உன் கனவில் நான் காட்டப் போகிறேன். இன்று காணும் அந்த உறவு தான் உனக்கான உறவு, உனக்காக நான் எழுதப்பட்ட உறவு. அந்த உறவு எப்படிப்பட்ட உறவு என்று நான் சொல்லட்டுமா? நீ எப்படியெல்லாம் வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாயோ அத்தனையும் இருக்கும் உறவாக இருக்கப் போகின்றது. நீ எப்படியெல்லாம் உன் வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் அமையப் போகிறது. எப்படி இருந்தாலும் நான் சந்தோஷம் அடைவேன் என்று சொன்னாயோ அதை தான் நான் உன்னோடு சேர்க்கிறேன். அந்த உறவு எப்படிப்பட்ட உறவு தெரியுமா? நல்ல எண்ணங்களும் நல்ல குணம் கொண்ட யார் மனதையும் காயப்படுத்தாமல் அன்பாகவும் பாசமாகவும் அனைவரிடமும் நடந்து கொள்ளும் அந்த உறவு. அதனால் எல்லோரிடத்திலும் அப்படி நடந்து கொள்ளும் என்று நினைத்து கொள்ளாதே. அந்த உறவுக்கு யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும் என்று தெரியும். அதனால் உங்கள் இருவர்களுக்குள்ளும் எந்த பிரச்சனையும் வராது. உனக்காக நான் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும் என்று நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உன் சாயப்பா உனக்காக நல்லது மட்டுமே செய்வேன் என்று உனக்கு தெரியாதா? இத்தனை நாள் நீ என்னை நம்பியதற்கு உனக்கு நான் மிகப்பெரிய பலனை நான் கொடுக்கப் போகிறேன். உனக்கான அழகான அறிவான அன்பான உறவை தரப்போகிறேன். அந்த உறவோடு எந்த சிக்கலும் இல்லாமல், யாருடைய கண் திருஷ்டியும் இல்லாமல், யாருடைய பொறாமை எண்ணமும் இல்லாமல், எந்த கெடுதலும் இல்லாமல் நீ நீடோடி வாழப்போகிறாய். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று என் மனம் குளிர்கிறது. என் குழந்தை இனியாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டும் நான் எதிர்நோக்கி இருக்கிறேன். அந்த உறவை இன்று உன் கனவில் நான் காட்டப் போகிறேன். உன் உள்ளம் பதைக்கும். அந்த நேரத்தில் உன் மனம் மகிழ்ச்சியில் கொந்தளிக்கும். இனி உன் வாழ்க்கை நல்ல பாதையில் தான் செல்லப் போகிறது. அந்த பாதையில் நீ என்னென்ன வேண்டும் என்று கேட்டாயோ அத்தனையும் நான் தருவேன். இன்று இரவு நீ கனவில் காண்பாய், நாளை நீ நேரிலேயே காண்பாய். உனக்கு பிடித்தமான வாழ்க்கை, உனக்கு பிடித்தமான நபர், இதோடு நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
உன் வாழ்க்கை மென்மேலும் பெருகி சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீ பலரும் வாழ்த்தும்படி உன் சாயப்பா நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். எதை நினைத்தும் நீ வீணாக கவலைப்படாதே. எதற்கும் நான் துணை இருக்கின்றேன். உனக்கு எந்த ஒரு பழியும் வராமல், உன்னை யாரும் எதுவும் பேசாமல் உன் சாயப்பா நான் பாதுகாக்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.